தனுசு ராசி நட்சத்திர பலன்கள் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனிதோஷம் இனி இல்லை. ஞானக்காரகனான கேது பகவான் தனகாரகனான குருவின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு டிச.20 2023 முதல் மூன்றாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கப் போகிறார். இதனால் கடந்த காலத்தில் ஏற்பட்ட சனிதோஷம் இனி இருக்காது. இதுவரையில் உங்கள் ராசிக்கு குடும்பம் வாக்கு ஸ்தானமான இரண்டாம் வீட்டில் ஏழரை சனியின் கடைசி பகுதியான பாத சனியாய் சஞ்சரித்த சனி பகவான் உங்களுக்கு பல வழிகளிலும் சங்கடத்தை வழங்கி வந்தார். நீங்கள் தொட்டதெல்லாம் தோல்வியாக இருந்தது. விரயத்திற்கு மேல் விரயமானது. இழப்புகளும் அதிகமானது. இந்நிலையில் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்க உள்ள சனியால் தொழில் சிறப்படையும். ஆரோக்கியம் சீராகும். வேலை தேடியவர்களுக்கு வேலை அமையும். பதவி உயர்வும் எதிர்பார்த்த இடமாற்றமும் ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷமும் செழிப்பும் உண்டாகும். எதிரிகளை அடக்கி வெற்றி கொள்ளும் ஆற்றல் உண்டாகும். சமூகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிக்கு கூடுதல் பணம் செலவாகும். சிலருக்கு பூர்வீக சொத்தில் இருந்த வில்லங்கம் விலகும். நஷ்டத்தில் இயங்கிய தொழில் இனி லாபத்தில் செல்லும். உங்களுடைய முயற்சியும் அதிகரிக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவர். அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள், ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் லாபத்தை உண்டாக்கும். பணியாளர்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியம் இல்லை, உழைத்தாலும் அதற்குரிய மரியாதை இல்லை என ஏங்கிக் கொண்டிருந்த நிலையில் நல்ல மாற்றம் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பொறுப்பும் சம்பள உயர்வும் ஏற்படும். அரசு ஊழியர்களுக்கு இக்காலம் யோகமான காலமாக இருக்கும். பெண்கள் உறவுகளால் சங்கடம், குடும்பத்தில் நெருக்கடி, பெரிய இழப்புகள் என்பதையெல்லாம் சந்தித்து ஒரு நிலைக்கு வந்திருக்கும் உங்களுக்கு இனி யோகபலன் உண்டாகும். விருப்பப்படி செயல்பட்டு வாழ்க்கையை நடத்துவீர்கள். பணிபுரியும் இடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தினர் உங்களை பாராட்டுவர். புதிய சொத்து, வாகனம் வாங்குதல் போன்ற எண்ணம் நிறைவேறும். இழந்ததை மீட்டெடுக்கும் காலமாக இக்காலம் இருக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். கல்வி படிப்பிலிருந்த தேக்க நிலை மாறும். மனதில் தெளிவான சிந்தனை உண்டாகும். அதனால் ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்று செயல்பட்டு பொதுத் தேர்வில் சாதனை புரிவீர்கள். எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். உடல்நிலை மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சங்கடங்களை அனுபவித்த உங்களுக்கு இக்காலத்தில் அதிலிருந்து விடுதலை உண்டாகும். சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நிலை ஏற்படும். நோய்கள் உண்டானாலும் மருத்துவ சிகிச்சையால் அவற்றிலிருந்து விடுதலை அடைவீர்கள்.
குடும்பம் இதற்கு முன்பிருந்த சங்கடம் யாவும் விலக ஆரம்பிக்கும். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். செல்வாக்கு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்துச் சென்று குடும்பத்தை கொண்டு செல்வீர்கள். தடைப்பட்ட முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். சிலர் புதிய வாகனம், வீடு வாங்குவீர்கள். விரும்பிய மாற்றங்கள் இக்காலத்தில் ஏற்படும். சிலர் பிள்ளைகளின் செயல்களால் சங்கடத்திற்கு ஆளாவர். பரிகாரம்: ஆலங்குடி குருபகவானை ஒருமுறை தரிசித்து வாருங்கள். குறையாவும் தீரும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான காலகட்டம். களத்திரக்காரகனான சுக்கிரன் தனகாரகனான குருவின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு டிச 20, 2023 முதல் தைரிய வீரிய ஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கப் போகிறார் சனி பகவான். உங்கள் வாழ்க்கையில் சில ஆண்டுகளாகவே ஏராளமான சங்கடம், சிக்கல், போராட்டங்கள் இருந்திருக்கும். இந்நிலையில் மூன்றாம் வீட்டில் சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் திருப்புமுனையை உண்டாக்கப் போகிறார். இக்காலம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கும்.
இத்தனை நாளும் ஏழரை சனியின் பிடியில் இருந்த நீங்கள் இப்போது விடுபட்டு நிம்மதி காண்பீர்கள். முயற்சி அனைத்தும் வெற்றி அடையும். பொருளாதார நிலையில் மேம்பாடு உண்டாகும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்களின் செல்வாக்கு உயரும். பதவி உயர்வும் விரும்பிய இடத்திற்கு மாற்றமும் ஏற்படும். தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் வேலைப்பளு, வேலையில் பிரச்சனை என்ற நிலையிலிருந்து மாறுதல் உண்டாகும். உழைப்பிற்கு மரியாதை கிடைக்கும். வேலை நிரந்தரமாகும். சம்பள உயர்வும் புதிய பொறுப்பும் உண்டாகும். முதலாளிகள் உங்களை புரிந்து கொண்டு செயல்படுவர். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பெண்கள் குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலக ஆரம்பிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கும் நிலை உண்டாகும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். இதுவரை சோர்வு கண்டிருந்த மனம் இனி சுறுசுறுப்படையும். பிள்ளைகள் நலனில் அக்கறை கொள்வீர்கள். வேலை தேடியவர்களுக்கு வேலை அமையும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சுயதொழில் செய்வோரின் விருப்பம் நிறைவேறும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பணிபுரியும் இடங்களில் இருந்த சங்கடம் விலகி செல்வாக்கு தோன்றும்.
கல்வி படிப்பில் ஆர்வம் உண்டாகும். பொதுத் தேர்வு, போட்டித் தேர்வு போன்றவற்றில் ஆசிரியர்களின் ஆலோசனையின்படி செயல்பட்டு கூடுதல் மதிப்பெண் பெறுவீர்கள். சிலருக்கு மேல் கல்விக்காக வெளிநாட்டிற்கு செல்லும் வாய்ப்புண்டாகும். உடல்நிலை பரம்பரை நோய், மறைமுக நோய் என்ற தொந்தரவுகள் உண்டாகும் என்றாலும் சிகிச்சைக்கு அவை கட்டுப்படும். விபத்துகளில் சிக்கி சிகிச்சை பெறுபவர்கள் இனி எழுந்து நடமாடுவர். மூன்றாம் இட சனியின் சஞ்சாரத்தால் ஆரோக்கியம் சீராகும். உடல் நலனில் இருந்த சங்கடங்கள் விலகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். பிள்ளைகளின் மேல் படிப்பு, வேலை, தொழில், திருமணம் என கவலைப்பட்டவர்கள் மனம் ஒன்றியை வழிபட விருப்பம் நிறைவேறும். தம்பதியருக்குள் இருந்த சங்கடம் விலகும். பெரியவர்களின் ஆதரவு அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகும். கடுமையாக உழைத்து நினைத்ததை சாதிப்பீர்கள். உறவினரிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர்.
பரிகாரம்: ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு, சனிக்கிழமைகளில் அனுமனை வழிபடுவது நன்மை தரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நினைத்த செயலில் வெற்றி. ஆத்மகாரகன் என்று கூறப்படும் சூரிய பகவான் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தாலும் முதலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தனகாரகனான குருபகவான் ராசிநாதனாகவும், 2, 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஆயுள்காரகனான சனி பகவான் ராசிநாதனாகவும் உள்ளனர். கோச்சார ரீதியாக சனி சஞ்சரிக்கும் இடத்திற்கேற்ப பலன்களை அவரவர் கர்ம வினைக்கேற்ப வழங்கக்கூடியவராகிறார். உத்திராடம் முதலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சனி மூன்றாம் இடத்திலும், 2, 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார். இதனால் முதலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளி வழங்குவார். தொழிலில் முன்னேற்றம், சங்கடங்களிலிருந்து விடுதலை, நினைத்த செயலில் வெற்றி, சமுதாயத்தில் அந்தஸ்து பெறும் நிலை உண்டாகும். இழந்தவற்றை மீட்டெடுக்கும் ஆற்றலை வழங்குவார். 2, 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வருமானத்தில் நெருக்கடி, குடும்பத்தில் சங்கடம், முயற்சிகளில் பின்னடைவு, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலை, உடல் பாதிப்பு, எதிர்பாராத விபத்து போன்றவற்றை உண்டாக்குவார். இவையெல்லாம் சனி பகவானின் சஞ்சாரத்தால் ஏற்படும் பொது பலன்கள். தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். விவசாயம், இயந்திரத் தொழில், பத்திரிகை, பதிப்பகம், கம்ப்யூட்டர் தொழில்கள், stationery, automobiles, battery, electronics, export, real estate போன்றவை வளர்ச்சியடையும். உங்கள் முயற்சியின் காரணமாக லாபம் அதிகரிக்கும். பணியாளர்கள் உங்கள் தனித்திறன் வெளிப்படும். வேலையில் முழு கவனம் செலுத்துவீர்கள். அதன் காரணமாக முதலாளியின் பாராட்டையும் பெறுவீர்கள். ஊதியம் உயரும், செல்வாக்கு அதிகரிக்கும். அரசு ஊழியர்கள் மேலதிகாரியின் பாராட்டிற்கு ஆளாவீர்கள். உங்கள் உழைப்பு மதிக்கப்படும். எதிர்பார்த்த பொறுப்பு வந்து சேரும். பெண்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளை முடிவிற்கு கொண்டு வருவீர்கள். உங்கள் அணுகுமுறையால் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். மேற்கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம் என்ற கனவோடு இருப்பவர்களின் எண்ணம் நிறைவேறும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெளிவட்டாரத்திலும் அலுவலக பணியிலும் செல்வாக்கு உயரும். கல்வி படிப்பில் கவனம் அதிகரிக்கும். அதிக மதிப்பெண் பெற வேண்டும் என்ற ஆர்வம் உண்டாகும். அதற்காக ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்பீர்கள். மேற்கல்வியில் விரும்பிய பாடப்பிரிவில் இடம் கிடைக்கும். உடல்நிலையில் சில பிரச்சனைகள் தோன்றும். உறக்கம், நிம்மதி சற்று குறையும். யோகா, தியானத்தால் தீர்வு காண முடியும். சிலர் அல்சர், வாயு, பரம்பரை நோய்களால் பாதிக்கப்பட வாய்ப்புண்டு. சிகிச்சையாலும் சரியான உணவு முறைகளாலும் நிவாரணம் உண்டாகும்.
குடும்பம் சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் திருமணம், குழந்தை பாக்கியம், புதிய வீட்டிற்கு குடிபோகுதல் போன்ற சுப நிகழ்ச்சி நடைபெறும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வெளிநாட்டு முயற்சி ஆதாயம் தரும். தம்பதியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக திட்டமிட்டு செயல்படுவீர்கள். வம்பு வழக்கில் இருந்து விடுபடுவீர்கள். சேமிப்பு அதிகரிக்கும். பரிகாரம்: சிதம்பரம் நடராஜரை வழிபட்டு வர வாழ்க்கை வளமாகும், நிம்மதி கிடைக்கும். தனுசு ராசிக்கு தயாராகுங்கள். ஏனென்றால் மார்ச் 1 அன்று சுக்கிரன் மேஷ ராசியில் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியை தருவது என்ன என்பதை மறுவரையறை செய்ய வேண்டிய நேரம் இது. அது பொழுதுபோக்குகள், காதல் அல்லது வேலை எதுவாக இருந்தாலும் உங்கள் ஆசைகள் உருவாகி வருகின்றன. ஒரு காலத்தில் மகிழ்ச்சியை தூண்டியது இனி அவ்வாறு செய்யாமல் போகலாம், அது பரவாயில்லை. புதிய ஆர்வங்களை ஆராய வேண்டிய நேரம் இது. புதன் மேஷ ராசிக்கு மூன்றில் நுழைவதால் நீங்கள் அதிக பேச்சாற்றல் கொண்டவராக இருப்பீர்கள். ஆனால் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை அளிக்காமல் கவனமாக இருங்கள். மார்ச் 13 அன்று கன்னி ராசியில் நிகழும் சந்திர கிரகணம் ஒரு முக்கியமான தருணத்தை குறிக்கிறது. ஆனால் அது சரியான காரணங்களுக்காக இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு உண்மையாக இருங்கள். உங்கள் இயல்பான உற்சாகம் உங்களை புதிய, நிறைவான அனுபவங்களை நோக்கி அழைத்துச் செல்லட்டும். மேஷ ராசியில் 14ஆம் இடத்தில் புதன் பின்னோக்கிச் செல்கிறார். மேலும் ஒரு பழைய ஆர்வம் மீண்டும் வெளிப்படுகிறது. அது ஒரு விருப்பமான பொழுதுபோக்காக இருந்தாலும் சரி, பழைய நண்பராக இருந்தாலும் சரி, அல்லது கடந்த கால காதலாக இருந்தாலும் சரி, மீண்டும் இணைவது புதிய மகிழ்ச்சியை தரும். எனவே ஏக்கம் எங்கு செல்கிறது என்பதை பின்பற்றுங்கள். மார்ச் 20 அன்று சூரியன் மேஷ ராசிக்குள் நுழைவதால் நீங்கள் உற்சாகமாகவும் உற்சாகமாகவும் தன்னம்பிக்கையுடனும் செயல்பட தயாராகவும் இருக்கிறீர்கள். போட்டி விளையாட்டுகள் அல்லது தீவிர உடற்பயிற்சி ஆகியவை உங்கள் சக்தியை ஒருமுகப்படுத்த உங்களுக்கு தேவையானதாக இருக்கலாம். 27ஆம் தேதி மீன ராசியில் சுக்கிரன் வக்கிரமாகி ஆழ்ந்த தளர்வுடன் தீவிரத்தை சமநிலைப்படுத்த நினைவூட்டுகிறது. அனைத்து உற்சாகத்திற்கும் பிறகு தியானம், நீண்ட குளியல் அல்லது வசதியான இரவுகள் மூலம் மீண்டும் உற்சாகப்படுத்த நேரம் ஒதுக்குங்கள். உற்சாகமாகவும் மையமாகவும் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மார்ச் 29 அன்று மீன ராசியில் துடிப்பான புதன் பின்னோக்கிச் செல்கிறது. மேலும் ஏக்கம் ஆழமாக ஓடுகிறது. குடும்பத்துடன் மீண்டும் இணைவது அல்லது உங்கள் வம்சாவளியை கண்டுபிடிப்பது ஆச்சரியமான நுண்ணறிவுகளை கொண்டுவரக்கூடும். ஏனெனில் உங்கள் வேர்கள் உங்கள் நிகழ்காலத்தை புரிந்து கொள்வதற்கான திறவுகோலை கொண்டிருக்கலாம். மேஷ ராசியில் 29ஆம் தேதி சூரிய கிரகணம் உங்கள் சாகச உணர்வை தூண்டுகிறது. இது புதிய தொடக்கங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நேரமாக அமைகிறது. அது ஒரு துணிச்சலான புதிய திட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு சிலிர்ப்பூட்டும் பயணமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு தனிப்பட்ட கண்டுபிடிப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் சில ஆபத்துக்களை எடுக்க தயாராக உள்ளீர்கள்.
மார்ச் 30 அன்று நெப்டியூன் மேஷ ராசிக்குள் நுழையும் போது உங்கள் கற்பனை உங்கள் மிகப்பெரிய கருவியாக மாறும். எனவே நீங்கள் உண்மையில் விரும்புவதை கற்பனை செய்து பாருங்கள், அதை பெற ஊக்கமளிக்கும் நடவடிக்கை எடுங்கள். இந்த மாதம் பெரிய கனவு காணவும், தைரியமாக வாழவும், வாழ்க்கையின் மாயாஜாலம் எதிர்பாராத வழிகளில் வெளிப்படவும் இதுவே நேரம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாத ராசி பலன் 2025 உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடும். நான்காவது வீட்டில் புதன் இருப்பது சாதகமான நிலை. ஆனால் புதன் 10ஆம் வீட்டில் தொடர்ந்து பார்வை பெறுவார். ஆனால் புதனின் சராசரி முடிவுகளை விட சற்று சிறப்பாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் சில சிரமங்களைச் சந்தித்த பிறகு உங்கள் பணித்துறையில் வெற்றியை அடைய முடியும். அதே நேரத்தில் கவனக்குறைவு அல்லது திட்டமிடாமல் வேலை செய்தால் விளைவுகளும் மோசமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் திட்டமிட்ட முறையில் செயல்பட முயற்சி செய்யுங்கள். வணிகக் கண்ணோட்டத்தில் மாதம் சராசரியாக இருக்கும். இருப்பினும் ராகு கேது மற்றும் செவ்வாயின் தாக்கம் மற்றும் புதனின் தாழ்வு நிலை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு எந்தவொரு வணிக அபாயத்தையும் எடுப்பது நல்லதல்ல. கல்விக் கண்ணோட்டத்தில் மார்ச் மாதம் பொதுவாக சராசரி முடிவுகளை தருவதாக தெரிகிறது. ஆரம்ப கல்விக்கு காரணமான புதன் வலுவிழந்த நிலையில் இருந்தாலும் நான்காம் வீட்டில் உச்சமான சுக்கிரனுடன் இருப்பதால் கடினமாக உழைக்கும் மாணவர்கள் நல்ல பலன்களை பெறுவதில் வெற்றி பெறுவார்கள். இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சனி தொடர்ந்து மூன்றாவது வீட்டில் பெயர்ச்சித்து வருகிறார். எனவே குடும்பத்தில் பெரிய பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். ஆனால் இந்த மாதம் இரண்டாம் வீட்டில் செவ்வாயின் அம்சம் மற்றும் இரண்டாம் வீட்டின் அதிபதி சில காலம் அமைவதால் பலன்கள் ஒப்பீட்டளவில் பலவீனமாக இருக்கும். இந்த மாதம் உங்கள் காதல் உறவை பற்றி பேசினால் உங்கள் ஐந்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாயின் நிலை இந்த மாதம் மிகவும் சாதகமாக இல்லை. அத்தகைய சூழ்நிலையில் காதல் உறவுகளில் சில பிரச்சினைகள் காணப்படலாம். திருமண வாழ்க்கையை பற்றி பேசினால் இந்த விஷயத்தில் ஏழாம் அதிபதியின் நிலை இந்த மாதத்தில் பலவீனமடைகிறது மற்றும் ஏழாவது வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சிக்கிறது. இரண்டு சூழ்நிலைகளும் சிறப்பாக இல்லை. இந்த மாதம் உங்கள் லாப வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரனின் நிலை மிகவும் சிறப்பாக உள்ளது. எனவே உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்றவாறு நல்ல லாபத்தை பெற முடியும். ஆனால் இந்த மாதம் உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கும். ஆரோக்கியத்தின் பார்வையில் மார்ச் மாதம் சில சமயங்களில் பலவீனமான பலன்களை தரலாம். உங்கள் லக்னம் அல்லது ராசியின் ஆளும் கிரகமான குரு ஆறாம் வீட்டில் இருக்கிறார். ஆறாவது வீட்டில் குரு பெயர்ச்சி பொதுவாக நல்லதாக கருதப்படுவதில்லை.
பரிகாரம்: உங்கள் இயலுமைக்கு ஏற்றவாறு ஏழை மற்றும் பசியுள்ள மக்களுக்கு உணவு வழங்குங்கள்.